ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், சுண்டல், வடை, பாயாசம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் செல்லியம்பாளையம் பகுதியில் சுமார் நாநூற்று ஐம்பது நபர்களுக்கு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் தெய்வத்திரு ராதாகிருஷ்ணன் ராஜரத்தினம், மலேசியா. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
ஊழ் போக்கிடும் ஞானே வாழ்க, உணவு படைத்திடும் அரசா வாழ்க. வாழ்க என்று அனுமான் யானும் வாழ்த்தியே புகழ் மாலை பாடி ஆழ்வது அறமே யுக யுகமாய். அரங்கன் வந்தார் நல்லவதாரமா.